இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாத பலன்கள் என்ன தரப்போகிறது? உண்மையை சொன்னால் உங்களுக்கு கோவம் வந்துடும். ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பீங்க, அதெல்லாம் சரியாகக்கூடிய மாதம் இந்த மாதம். நவம்பர் 28 உங்கள் பேச்சுக்கு மரியாதை, அவை மரியாதை கிடைக்கும். 21ஆம் தேதி வரைக்கும் டிசம்பர் மாதம் உங்களுக்கு இட்ஸி பண்ணலாம் சார், வேணாம், பிறக்கின்ற வருடம் பிறக்கட்டும், புத்தாண்டை கொண்டாடி முடிச்சதுக்கப்புறம் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் சார். ஒரு சின்ன சின்ன தவறுகளுக்கு கூட உங்களுக்கு ஒரு பேர் கற்பிப்பாங்க. நான் அப்பயே நினச்சேன் சார், நீங்கள் இப்படி பண்ணாத போதே நான் நினச்சேன், நைட்டெல்லாம் ஆன்லைனே எங்கிட்ட பேச மட்டும் நேரம் இல்லை. நீங்கள் பண்ண ஏதோ ஒரு இன்னோவேஷனுக்கு ஹிட் ஆகி கம்பெனியில் உங்கள் பாஸே உங்களை கூப்பிட்டு பாராட்டுவார், பரவாயில்ல இந்த இன்னோவேஷன் நீங்கள் பண்ணது உண்மையிலே ஹிட் ஆயிடுச்சு, இனிமேல் உங்களுக்கு இந்த 21க்கு அப்புறம் சூப்பர். அப்போ 21 வரைக்கும் என்ன செய்யணும்? 21 வரைக்கும் ஒன்றும் செய்யக்கூடாது, பேசாமல் இருக்கணும். மேனேஜர் கூப்பிட காலைல 7 மணி 5 மணிக்கு வந்துடுறீங்களா? ஐயா வரேங்க ஐயா, 4:30 மணிக்கு வந்துடுறேங்க ஐயா. உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாத பலன்கள் என்ன தரப்போகிறது? மாதமானா போதும் சார், மாத பலன்கள் கேட்டால் தான் எங்களுக்கு ஒரு நிம்மதி. நிறைய பேர் கீழே கமெண்ட்ஸ் போடுறீங்க, நிறைய பேர் விளையாட்டுத்தனமாக போடுறீங்க. ஓகே, காலப்போக்கில் நீங்கள் எப்படியாவது திருடி திருடி பார்த்துடுறீங்க. வகையில் எனக்கு ஒரு பார்க்குறீங்கிறது எனக்கு தெரியுது. விளையாட்டுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. என்ன வேணுங்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா தான் என்னால் உங்களுக்கு சர்வீஸ் பண்ண முடியும். நான் ஒரு ஆசிரியனாகத்தான் இதில் உணர்கிறேன். உங்களுக்கு நல்வழி காட்டுவதில் எனக்கு பெருமகிழ்ச்சியும் பேரன்பும். அதற்கு என் நிர்வாகத்திற்கு மிகுந்த மிகுந்த நன்றி. ஸோ அப்போது ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், மிதுனராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் என்ன நடக்க போகுது? என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன், உசுறு இருக்கு வேற என்ன வேணும். கண்டிப்பாக உங்களுக்கு ஆப்டான பாட்டு இந்த பாட்டு தான். ஏன் தெரியுமா? ஒரு மனிதனுக்கு நல்லது நடக்கலாம் சார், ஆனால் இவ்வளோ நல்லது நடக்கக்கூடாது. அது என்ன இவ்வளோ நல்லது சார்? ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்றுட்டார். ஆமாம், சூப்பர், தெரியும். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்றா என்ன ஆகும்? எத்தனை நாள் இருக்கார்? 21ஆம் தேதி வரைக்கும் டிசம்பர் மாதம் இருக்கார். ஆமாம். இந்த பக்கம் சனி பகவான் வக்கரம் பெற்றார்ல 10ஆம் இடத்துல. நீங்கள் ஏதாவது பேசியே அடி வாங்கியிருப்பீங்க. அடி வாங்குறதுனா என்ன? கம்பெனியில் டார்கெட் பண்ணியிருப்பாங்க, எதையாவது ஒன்று பேசி, சார் இந்த வருஷம் நம்ம 2026 டார்கெட்டுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? மேனேஜர் கேட்பார், என்ன செய்ய போகிறோம் 2026 என்ன பண்ண போகிறோம்? தெரியலையே, பட்ஜெட்டே கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நம்ம என்ன எதையாவது ஒன்று மீட்டிங்கில் தெரியாமல் பேசிடுறீங்க. அப்போ என்ன அது அவர் இவரை முதல்ல வெளியே அனுப்புங்க, நெகட்டிவாகவே வந்ததுலேருந்து பேசிகிட்டு இருக்காரு. உண்மையை சொன்னால் உங்களுக்கு கோவம் வந்துடும். ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பீங்க, அதெல்லாம் சரியாகக்கூடிய மாதம் இந்த மாதம். நவம்பர் 28 உங்கள் பேச்சுக்கு மரியாதை, அவை மரியாதை கிடைக்கும். அப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னமோ ப்ராப்ளம் எப்படி இருக்குது, நல்லது எப்படி இருக்குது? ப்ராப்ளம் ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் இருக்குது. அது இந்த பதிவோட எண்டில் சொல்கிறேன். அது என்ன ப்ராப்ளம், அது ஒரு நீங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு ப்ராப்ளம். அதை நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போதைக்கு அதில் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லதை பற்றி பேசுவோம். இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தின் துவக்கம் எப்படி இருக்க போகிறது? மாதத்தின் துவக்கம்லாம் சூப்பராக தான் சார் இருக்குது. 6ஆம் இடத்துல எல்லா கிரகமும் உட்காந்துருக்கான். ஆமாம், யார் யார்? சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் எல்லாரும் 6ஆம் இடத்துல இருக்காங்க. அருமையான விஷயம். உச்சம் பெற்ற குரு 2ஆம் இடத்துல இருக்கார், தனஸ்தானத்தில் இருக்கார். தனஸ்தானத்தில் கும்முன்னு இருக்கார். எப்படி இருக்காரு? நல்லா பிரைட்டாக உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு. அப்படி ஒரு பார்வை பார்க்குறாரு. என்னப்பா அப்படின்னு பார்க்குறாரு. 6ஆம் இடத்துல யார் யார் உட்காந்துருக்காங்க? சூரியன், சுக்கிரன், புதன். ஐயா எல்லாரும் இங்கே தாங்க ஐயா இருக்கும், உங்கள் பார்வைக்காக வெயிட்டிங் ஐயா. சூப்பர். ஆறுக்குடையவன் ஆட்சி பெறும் பொழுது என்னாகும்? ஒரு நல்லது என்னன்னா, ஆறுனா ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவன் ஆட்சி பெற்றிருக்கார். வியாதி கடன் கஷ்டத்தை கொடுப்பான், அவ்வளோதான், சட்டம் கிளியர். வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவன் வந்திருக்கிறார் செவ்வாய், அவர் ஆட்சி பெறுகிறார், வியாதி கடன் கஷ்டத்தை கொடுப்பார். அப்படிதானே பொருள் எடுத்துக்கணும். ஆனால் அது குரு பார்வை பெற்று குருமங்கள யோகத்தை உண்டாக்கியதால் வரட்டும் சார், வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். வரட்டும், அது வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அவன் வருவானாடா? கண்டிப்பாக வருவான். பாலத்தை தாண்டுவானா? கண்டிப்பாக தாண்டுவான். ஆனால் வருவான், பாலத்தை தாண்டுவான், திரும்பி போயிடுவான். ஒரு படத்தில் வர மாதிரி தான். அப்போ ஆறு குடைவன் வருவானா? கண்டிப்பாக வருவான். கண்டிப்பாக பிரச்சனை கொடுப்பானா? கண்டிப்பாக கொடுப்பான். கொடுத்துட்டு நம்மகிட்ட ஆஃப் ஆயிடுவான். அவ்வளோதான், பிரச்சனை முடிஞ்சு போச்சு. குரு பார்த்துட்டார், settlement. Either you are going to settle the things or you are going to shoot the things. ஒரு பிரச்சனையை வளர விடாமல் தடுக்க போறீங்க, அல்லது பிளாக் பண்ணி போட்டு தூக்கு போட்டு போக போறீங்க. ஏதோ ஒன்று நடக்க போகுது. இந்த 6ஆம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது வளர விட போகிறோமா, நிறுத்தி கொள்ள போகிறோமா, அவ்வளோதான் கேள்வி. அப்போது ஆறு குடைவர் வந்தால் அப்போ பிறக்கின்ற புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? இந்த தொந்தரவு இம்சை எல்லாம் இல்லை சார். யார்கிட்ட வேணால் பேசுங்க டெய்லி, நல்லா புரிந்து கொள்ளுங்கள். பாசிட்டிவான 2 பேர்கிட்ட பேசுங்க போதும். இந்த நாளுக்கு அது போதும் சார். 10 பேர்கிட்ட பேசுறது ஒன்று தான், ஒரு 2 பாசிட்டிவான ஆளுங்கள்ட்ட பேசுறது ஒன்று தான். நம்ம பொழப்பு, நம்ம வேலை, நம்ம சம்பாத்தியம், நம்ம குடும்பம், நம்ம வருமானம், நேரே போ நேரே வா. தேவையில்லாத ஆட்களோட பேசுறது உங்களோட டைம் வேஸ்ட். அதை ரொம்ப நல்லா சொல்லித் தருவார் யார்? இந்த செவ்வாய் பகவான். 6 கூடியவர் ஆட்சி என்ன. அதே நேரத்தில் சூரியன் வேற, அதே நேரத்தில் புதன் சுக்கிரன் வேற. எல்லாருமா போய் 6ல் உட்காருவீங்க? இப்போ சொல்லிட்டு போகிறது இல்லையாப்பா. இப்படி எல்லாரும் போயிட்டா என்னை யாருப்பா காப்பாற்றுறது? 5 கூடிய சுக்கரன்னு 6ல் போய் மறைஞ்சிட்டீங்க, ரைட்டு. அப்போ ஐவிஎஃப் பண்ணுறவன் ஐயுஐ பண்ணுறவன் வேண்டாம். அப்புறம் அடுத்த 21ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். வர்ற 21, அதை நான் சொல்கிறேன் எப்படின்னு. 21ஆம் தேதி வரைக்கும் டிசம்பர் மாதம் உங்களுக்கு இட்ஸி பண்ணலாம் சார், வேணாம், பிறக்கின்ற வருடம் பிறக்கட்டும், புத்தாண்டை கொண்டாடி முடிச்சதுக்கப்புறம் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் சார். நியூ இயர் அதுவுமா என்ன சார், ஃபன் பண்ணாமல் ஜாலியாக இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிறது? இப்போ அதெல்லாம் வேண்டாம் விடுங்க. ஐவிஎஃப் வேண்டாம், ஐயுஐ வேண்டாம், காரணங்களும் இருக்கிறது. 5 கூடியவன் 6ல் மறைகிறான். அடுத்ததாக புத பகவான் 1 4 கூடிய இருந்தாலும் போய் 6ல் மறைஞ்சிடுறாரு. இவர் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, 4 தான் நன்மதிப்பு, நல் உயர்வு, கௌரவம், இதெல்லாம் 4ஆம் இடம். அப்போ ஆஃபீஸில் எது பேசினாலும் எது பேசுவீங்கல்ல, ஒன்று மெசேஜ் பண்ணால் திருப்பி அனுப்ப மாட்டீங்க சார். ஒரு சின்ன சின்ன தவறுகளுக்கு கூட உங்களுக்கு ஒரு பேர் கற்பிப்பாங்க. நான் அப்பயே நினச்சேன் சார், நீங்கள் இப்படி பண்ணாத போதே நான் நினச்சேன், நைட்டெல்லாம் ஆன்லைனு என்கிட்ட பேச மட்டும் நேரம் இல்லை சார். எனக்கு 1008 பிரச்சனை இருக்கும், என் பர்சனல் ப்ராப்ளத்தினால கூட நான் ஆன்லைனில் இருந்திருப்பேன், யார் கூடயாவது நான் ஏன் சார் எப்படி இந்த மாதிரிலாம் கான்ட்ரவர்சி ப்ராப்ளம்ஸ், உங்களுக்கும் உங்கள் மேலதிகாரிக்கும் நடுவில் நடக்கிற கிளாஷ். நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், பாஸ் என்ன நீங்கள் கூப்பிடுறீங்க, நான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன், எங்கள் வீட்டில் ஒரு சின்ன கிளாஷு, நான் வந்துடுறேன் ஒரு மணி நேரத்தில். எனக்கு நடந்தது நான் சொல்லுகிறேன் நண்பர்களே. நம்ம இயக்குனரே எனக்கு ஃபோன் பண்ணாருன்னா, அண்ணே நான் இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், ஒரு மணி நேரத்தில் சொல்லிட்டா ப்ராப்ளமே கிடையாது. ஒருத்தர் நெக்லிஜென்ஸ் நீங்கள் ஒரு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுப்பாருன்னு நினைக்கிறீங்கல்ல, அங்கே தான் தப்பு. அவங்க எந்த மோட்லேருந்து பேசுகிறாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆக இந்த நாலு கூடன் மறையும் போது தான் சுகஸ்தானம்னு பேர், நாலு கூடையவர் நன்மதிப்புன்னு பேர். நல்லா தான் இருந்தார், இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பேசுறது இல்லை, அவாய்ட் பண்ணுற நீ அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கும். அது நீங்கள் தான் ரெக்டிஃபை பண்ணி. இதெல்லாம் நடக்கிற சின்ன சின்ன விஷயத்தை போய் ராம்ஜி சார் பெருசாக சொல்கிறார். இந்த சின்ன சின்ன விஷயந்தான் பெரிய விஷயமா மாறும். ஒருத்தரை நீங்கள் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்கிறத முதல்ல அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், சுகஸ்தானம் பாதிக்கப்படும் போது ஒரே அலைச்சலாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தேவையில்லாத எனர்ஜிலாம் வேஸ்ட் பண்ணாமல் தேவையானதுக்கு மட்டும் செலவு பண்ணுங்கள். இந்த டிசம்பர் மாதம் அலைச்சலாக இருக்கும். அங்கே ஓடுறது இங்கே ஓடுறது. நீங்கள் நேராக குன்றத்தூர் போயிட்டு அந்த டார்கெட்டை முடிச்சுட்டு அப்படியே நேராக வடபழனி வந்துட்டு அப்படியே வந்துட்டு அப்படி சொல்லுங்க, சார் சார் குன்றத்தூர் நெக்ஸ்ட் மாதம் ப்ராஜெக்ட்டு, இப்போ போய் ஒன்றும் ஆக போகிறதில்ல, வேலையை சிம்பிளிஃபை பண்ணுங்கள், அதுக்கு நான் இங்கே இருந்தாலும் வேலை பார்ப்பேன் அப்படி சொன்னால் மேனேஜருக்கும் புரியும். புரிகிற மாதிரி சொல்லுங்கள். நாலு கூடையவன் ஆறாம் இடத்தில் மறைகிறான், அப்போ நடக்கும். ஸோ இதெல்லாம் எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கிறது தான். இந்த மாதம் கொஞ்சம் சீரியஸாக நடக்கும். எதுக்காக இப்படி சீரியஸாக பண்ணுறீரு? ஏன்னா எல்லாமே இப்போ ஆறில் மறைஞ்சா இப்படி தாங்க நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கணும். அடுத்ததாக உங்களுக்கு 3 குடைய சூரிய பகவான் ஆறில், இது ஒன்று சந்தோஷம். 3 குடைய நான் தான் சொன்னல, பிரபலத்துவம் மீண்டும் வரப்போகிறது. சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டார் நவம்பர் 28ஓட. நம்ம ஏற்கனவே பழைய பதிவுகள்லாம் பார்த்தோம். 3 குடைவன் ஆறாம் இடத்துல வரும்போது பழைய பதிவுகளை நான் போன மாத பலன்களை நம்ம பார்த்தோம். 3 கூடிய சூரியன் ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது புகழேணியின் உச்சத்திற்கே உங்களை அழைத்து சென்று விடுவார். இது ஒரு சந்தோஷம். 1000 இம்சை நம்ம வீட்டுக்குள்ளே இருக்குது. உடம்பு சரியில்லை, எதிரிகள் வருகிறார்கள், மேலதிகாரி நம்மகிட்ட நன்மதிப்பு இல்லை, இருந்தாலும் நீங்கள் பண்ண ஏதோ ஒரு இன்னோவேஷனுக்கு ஹிட் ஆகி கம்பெனியில் உங்கள் பாஸே உங்களை கூப்பிட்டு பாராட்டுவார். பரவாயில்ல, இந்த இன்னோவேஷன் நீங்கள் பண்ணது உண்மையிலே ஹிட் ஆயிடுச்சு. உங்கள் பாஸ்க்கு அதில் ஒரு நிம்மதி, அப்பாடா நம்ம எம்ப்ளாயியே யாரும் தப்பாக சொல்லலை, அவர் மதிப்பை காப்பாற்றிடுவீங்க. 3 கூடியவர் ஆறில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம். நான் அடிக்கடி சொல்கிறேன், நான் பெரிதும் நம்புகின்ற இந்த பாயிண்ட். 3 6லேயோ 6 8லேயோ 8 12லேயோ மறைஞ்சிருந்தால் ராஜயோகத்தை தந்தே தீர்வாங்க. 3 கூடிய சூரியன் ஆறில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் உண்டாகி விடுகிறது. அந்த விபரீத ராஜயோகம் உங்களுக்கு என்ன தருகிறது? பெரிய புகழணின் உச்சத்திற்கு உங்களை அழைத்து செல்கிறது. ரைட். ஒரு வழியாக 21ஆம் தேதியோட இந்த கஷ்டம்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்க? குரு பகவான் ஹோம் பேக் டு mithunam வந்துட்டார். இந்த பக்கம் குரு என்ன பண்ணுறார்? வந்தவர் 7 பார்க்குறார். என்னப்பா எனக்கு எதுவும் வேலை இல்லையா? ஐயா இருக்குங்க ஐயா அப்படின்னு நவுத்தி 7க்கு வந்துடுறாங்க எல்லாரும். எங்கே வரீங்க? எல்லா கிரகங்களையும் கூட்டு வந்து 7ல் நிறுத்து, நான் ஒரே ஸ்ட்ரோக்கில் பார்க்குறேன். ராவணன் என்ன செய்தானாம் நண்பர்களே, இந்திரஜித்து பிறக்கும் பொழுது நவக்கிரகங்களையும் 11ஆம் இடத்தில் நிறுத்தி வைத்தானாம் ராவணன். அதை போலவே இந்த குரு பகவான் என்ன பண்ணுறார், போகிறது போகிறேன், மிதுன ராசிக்கு அள்ளி கொடுத்துட்டு போவோம், இந்தா வச்சுக்கடா ஜாலியாரு, நான் உனக்கு என்ன சாக்லேட் வேணும் பேர் சொல்லு, பேர் மட்டும் சொல்லு. ஐயா எனக்கு இந்தந்த சாக்லேட் வேணுங்கய்யா, இந்தா இதில் 2 அதில் 2 அதில் 2 வச்சுக்கோ. சூரியன் கமான் ஒன்னையும் நான் பார்த்துட்டேன், சுக்கிரன் ஒன்னையும் நான் பார்த்துட்டேன், புதன் ஒன்னையும் நான் பார்த்துட்டேன், செவ்வாய் ஒன்னையும் நான் எல்லாரையும் நான் பார்த்துட்டேன். Take this is my new year gift வச்சுக்கோ அப்படின்ட்டு கொடுத்துட்டார். அடடா சந்தோஷம். போகிற போக்கில் நமக்கு நல்லது பண்ணிட்டு விட்டு போகிறார். 21ஆம் தேதிக்கு அப்புறம், 21ஆம் தேதிக்கு அப்புறம் அப்போ பிறக்கின்ற நியூ இயர் எப்படி சார் இருக்கும்? அப்படியே பிரைட்டாக இருக்கும். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எப்பவும் நல்லா இருப்போம். இதை ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி நம்மக்கிட்டே ஒரு பொண்ணு வந்து சொல்லிட்டு போவோம். 7ஆம் இடத்துல அப்படியா குருஜி, ஏன்னா 7ன்னு உங்களுக்கு கலத்திரஸ்தானங்க. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எப்பவும் நல்லா இருப்போம். ஜோதிகா மேடம் தான் வரணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு ஒருத்தர் யாராவது வந்து உங்களுக்கு சொல்லிட்டு போவாங்க. ஸோ அப்போ 7ஆம் இடத்துல இத்தனை பேர் வராங்க. வரும் பொழுது இப்போ நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் கீழே போட்டுருங்க. இனிமேல் உங்களுக்கு இந்த 21க்கு அப்புறம் சூப்பர். அப்போ 21 வரைக்கும் என்ன செய்யணும்? 21 வரைக்கும் ஒன்றும் செய்யக்கூடாது, பேசாமல் இருக்கணும். மேனேஜர் கூப்பிட காலைல 7 மணி 5 மணிக்கு வந்துடுறீங்களா? ஐயா வரேங்க ஐயா, 4:30 மணிக்கு வந்துடுறேங்க ஐயா. அதுலேயே கரெக்டாக இருக்கணும், கன்மாரி இருக்கணும். வேலை முக்கியம், பொழப்பு முக்கியம் நண்பர்களே, அப்புறம்தான் மற்றதெல்லாம். இல்லை 8 மணிக்கு இன்றைக்கி நம்ம வெளியே போகிறோன்னு சொன்னோமே, நீ வெளியே போகலைன்னா ஒன்றும் ஆக போகிறதில்ல. 4:30 மணிக்கு போகலைன்னா வேலையே போயிடும். அப்போ எது முக்கியம்? அதுதான் முக்கியம். ப்ரியாரிட்டைஸ் பண்ணுங்கள், ஒர்க்கை ப்ரியாரிட்டைஸ் பண்ணுங்கள். ஒர்க்கு நிறைய வரதான் செய்யும், நீங்கள் தான் ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும். 7ஆம் இடம் என்பது 1000 தான் இருந்தாலும் பாதகாதிபதி வீடு. அதனால் நீங்கள் இந்த நியூ இயர்க்கு அப்புறம் குரு பார்க்கிறார் என்றாலுமே குரு கோயிலுக்கு அடிக்கடி செல்லுங்கள். குரு தன் சொந்த வீட்டை தான் பார்க்கிறார், இருந்தாலும் அவர் உங்களுக்கு பாதகாதிபதி. அடிக்கடி குரு கோயிலுக்கு போங்க. சென்னையில் இருக்கிறவங்க திருவலிதாயம் போங்க, பாடிக்கு போங்க. அல்லது அங்கே இருக்கிறவங்க கும்பகோணம் சைடு இருக்கிறவங்க ஆலங்குடி போங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. எப்போ பார்த்தாலும் குரு குருன்னு நினச்சிட்டே இருங்க. மஞ்சள் கலர் ஆடைகள் நிறைய அணிங்க. வசதி இருக்கிறவங்க அந்த கொண்ட கடலை மாலை இந்த மாதிரி குருவுக்குரிய முல்லை மலர்கள்லாம் சாத்தி கோயிலுக்கு அடிக்கடி சென்று விஜயம் செய்து அவரை அர்ச்சித்து வழிபடுங்கள். ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், ராசியிலே குரு வரும் பொழுது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உடல்நிலையை கடுமையாக பாதிக்கும். ராசியில் மிதுன ராசிக்காரர்களுக்கு 21ஆம் தேதிக்கு அப்புறம் நியூ இயரை மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. வேறு எந்த விதமான விஷயங்களையும் எடுத்துக்காதீங்க. அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. 31ஆம் தேதி வரைக்கும் உடல் ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். We are highly highly professionals. நீங்கள் ஃபோன் பண்ணால் அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. உலகத்துலேயே ரொம்ப ஈஸியான வேலை என்ன சொல்லுங்கள், என் கூட பேசுகிறது தான். அதனால் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். புத்தாண்டுக்காகவே நற்செய்திகளோடு நான் பூக்களோடு உங்களுக்காக காத்திருக்கிறேன். உங்கள் அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தாயே மாந்தாங்குட்டி காளியே மனசிறங்கி வாடிய தாயே.
நெருப்பின் மேலாடிடும் அக்கினி காளியே நீயே.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.